ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் ஈரானிலிருந்து இதுவரை 517 இந்தியர்கள் தாயகம் அழைத்து வரப்பட்டதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. வான்வழி தாக்குதல், கொத்து குண்டுகள் வீச்சு என வலுத்து வரும் நிலையில் பாதுகாப்பு கருதி அங்குள்ள இந்தியர்கள் உடனடியாக வெளியேறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதையடுத்து ஈரானில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை மீட்க ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையை மத்திய அரசு செயல்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் ஈரானிலிருந்து இந்தியர்கள் படிப்படியாக மீட்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் மேலும் 290 இந்தியர்கள் மீட்கப்பட்டு சிறப்பு விமானம் மூலம் நேற்று இரவு தலைநகர் தில்லி வந்தடைந்தனர். இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் அவர்களை வெளியுறவுத்துறை செயலாளர் அருண்குமார் சட்டர்ஜி வரவேற்றார். வருகை தந்திருப்பவர்களில் 190 பேர் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவர்கள். மேலும் ஹரியானா, தில்லி மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் தாயகம் திரும்பியுள்ளனர். இதனிடையே வெளியுறவு அமைச்சக செயலாளர் ரந்தீர் ஜெய்ஷ்வால் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஈரானில் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்க மத்திய அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் இதுவரை 517 இந்தியர்கள் ஈரானிலிருந்து மீட்கப்பட்டு தாயகம் அழைத்து வரப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மதுரையில் நடைபெற்ற பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மாணவர்களுடன் இணைந்து யோகாசனம் செய்தார். மதுரையில் தனியார் கல்வி அறக்கட்டளை சார்பில் 11வது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு IB global பள்ளியின் உசைன் போல்ட் மைதானத்தில் பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு ஆளுநர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுடன் சேர்ந்து யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். முன்னதாக நிகழ்ச்சியில் உரையாற்றிய ஆளுநர் RN Ravi June 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினமாக அறிவிக்கப்பட்டதன் பின்னணி குறித்து எடுத்துரைத்தார். உலகம் முழுவதும் யோக பயிற்சியில் ஈடுபடுவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்ட அவர், மதம் மற்றும் எல்லைகளை கடந்து யோகாவின் பலன்களை மக்கள் அனுபவித்து வருவதாகவும் தெரிவித்தார். எந்த தடை வந்தாலும் அதை தாண்டி அறுபடை முருகனை தரிசிக்க பக்தர்கள் மதுரை மாநாட்டிற்கு குடும்பத்துடன் வர வேண்டுமென மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மதுரையில் நாளை முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மாநாட்டை தடுக்க எதிரிகள் சிலர் யோசித்துக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர், நாளைய மாநாட்டில் முருக பக்தர்கள் வெற்றிகரமாக சந்திக்க இருப்பதாகவும் கூறியுள்ளார். சொக்கநாதன் திருவிளையாடல் புரிந்த மதுரை மண்ணில் வீரத்துறவி ராமகோபாலன் ரத்தம் சிந்தியதையும் இன்னும் பலர் தங்கள் வாழ்க்கையையே அர்ப்பணித்து இருப்பதையும் இணையமைச்சர் எல் முருகன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சென்னை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகத்தில் 11வது சர்வதேச யோகா தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதில் சென்னை மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி விஜயகுமார், அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு யோகா பயிற்சி மேற்கொண்டனர்.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு சேலம் உருக்காலை வளாகத்தில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் குமாரசாமி கலந்து கொண்டு 1 மணி நேரம் இடைவிடாது யோகாசனம் செய்தார். இதில் உருக்காலை ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி ஆகியோர் யோகாசனங்கள் செய்தனர். கன்னியாகுமரி கடற்கரையில் சூரியன் உதய நேரத்தில் ஆயிரக்கணக்கான பள்ளி கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் கலந்து கொண்டு யோகா பயிற்சி மேற்கொண்டார். காரைக்காலில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின நிகழ்ச்சியை அமைச்சர் திருமுருகன் தொடங்கி வைத்து தானும் யோகாசன பயிற்சியை மேற்கொண்டார். திருநெல்வேலி திருமால் நகரில் பாரதி சேவா கேந்திரம் சார்பில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு யோகா பயிற்சி மேற்கொண்டார். நிகழ்ச்சியில் பாஜக தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காக்காத்தோப்பு பகுதியில் உள்ள இயற்கை மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் திரைப்பட நடிகை நமிதா ஆகியோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சியில் பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam கலந்து கொண்டு யோகா பயிற்சி மேற்கொண்டார்.